வணக்கம். ஜாதிக்காயின் மருத்துவ பயன்கள். ஜாதிக்காயில் பயன்படும் உறுப்புகள். ஜாதிக்காயின் விதையை சுற்றி இருக்கும் சிவப்பு நிறமான பூ போன்ற பகுதிக்கு ஜாதி பத்திரி என்று பெயர். இரண்டையும் தன்னடக்கியுள்ள சதைப்பற்றான பகுதிக்கு ஜாதிக்காய் ஆப்பிள் என்று பெயர். மேல் ஓடு வெடிக்கும், அதுவும் பயன்படும். பயன்கள். ஜாதிக்காயிலிருந்து பெறப்படும் மேசின் என்ற வேதிப்பொருள் மருந்து பொருட்களிலும் வாசனை திரவியங்கள், முகப்பூச்சு, பற்பசை மற்றும் வாய் கொப்பளிக்கும் தைலங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. ஜாதி எண்ணெயில் அடங்கியுள்ள மிரிஸ்டிசின் என்ற வேதிப்பொருள் பலவிதமான நோய்களை குணமாக்கும், காமப்பெருக்கியாகவும் பயன்படுகிறது. ஜாதிக்காயிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஒலியோரெசின் கொழுப்பு, வெண்ணெய் போன்றவை வாதம் மற்றும் தசைப்பிடிப்பிற்கு மருந்தாகவும் பாக்டீரியா மற்றும் கரப்பான் கொல்லியாகவும் பயன்படுகிறது. ஜாதி பத்திரியானது தாபசுரம், பேதி, நீர்க்கழிசல், வாதம், தலைவலி, இருமல், வயிற்றுவலி, மாந்தம் போன்றவற்றை குணமாக்கும் தன்மையுடையது. ஜாதிக்காய் பொடியை அரை கிராம் அளவான பாலில் கலந்து நாளைக்கு ரெண்டு வேளையாக சாப்பிட்டு வர வயிற்றுப்போக்கு தீரும், உடல் வெப்பக்கற்றும், இரைப்பை, ஈரல் ஆகியவற்றை பலப்படுத்தும், மன மகிழ்ச்சி அளிக்கும், நடுக்கம், பக்கவாதம் ஆகியவற்றை போக்கும். சிறு அளவில் உண்டு வர செரிமான திறன் மிகுந்து உடல் சுறுசுறுப்படையும். எண்ணெயிலிட்டு காய்ச்சி இவ்வெண்ணெயை காதுக்கு ரெண்டு துளி விட்டால் காது நோய், காது வலி தீரும். பத்து கிராம் ஜாதிக்காய் பொடியுடன் புதிய நெல்லிக்காய் சாறு ஒரு மேசைக்கரண்டி அளவு கலந்து சாப்பிட்டால் அதிமறதி, விக்கல், தூக்கமின்மை, ஒழுங்கற்ற இருதய துடிப்பு ஆகியவை குணமாகும். ஜாதிக்காய் தூள் சுமார் பத்து கிராம் எடுத்து ஆப்பிள் ரசம் அல்லது வாழைப்பழத்துடன் கலந்து சாப்பிட அஜீரணத்தால் ஏற்படும் வயிற்றுப்போக்கு தீர்ந்துவிடும். ஜாதிக்காய் பாதியளவு உடைத்து ஒரு டம்ளர் நீரில் போட்டு காய்ச்சி அதில் ஒரு அவுன்ஸ் தண்ணீர் வீதம் கலந்து குடிக்க கால்ரா முதலிய வாந்தி பேதி நோய்களுக்கு சிறந்த மருந்தாகும். ஜாதிக்காயை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அவை போதையை உண்டாக்கும். ஆகவே ஜாதிக்காய் வெப்பமூட்டானாக்கி, அகட்டுவாய் வகற்றி, மூர்ச்சையுண்டாக்கி, மணமூட்டி, உரமாக்கி போன்ற மருத்துவ பண்புகளை பெற்றுள்ளது. இதன் தைலம் பல்வலி, வாதம், வாயு, கழிசல் போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு முழங்கால் பகுதியில் சொரசொரப்பாக இருக்கும். இதற்கு ஜாதிக்காயை நீரில் ஊற வைத்து அந்த இடத்தில் தடவி வர குணமாகும். அம்மை நோய் கண்டவர்கள் ஜாதிக்காய், சீரகம், அத்திப்பிஞ்சு, பருத்தி பிஞ்சு இவற்றை சேர்த்து அரைத்து மோரில் கலந்து குடித்து வர கொப்பளங்கள் வாடும். பருக்கள் மறைய அதிக பருக்கள் வரும் பருவத்தினர் ஒரு ஸ்பூன் ஜாதிக்காய் பொடியை சிறிது பாலில் கலந்து முகத்தில் பூசி வர பருக்களும் அதன் தழும்புகளும் மறையும்.
தூக்கம் வராதவர்கள் சிறிது ஜாதிக்காய் பொடியை எடுத்து நெய்யில் கலந்து கண் இமைகளில் பூசி வர நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். ஒரு டீஸ்பூன் ஜாதிக்காய் பொடியை எடுத்து சிறிது கடுகு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் கலந்து வலியுள்ள மூட்டுகளில் தடவி வர மூட்டு வலி குறையும். ஒரு ஜாதிக்காய் எடுத்து ஒரு கல்லில் சிறிதளவு தண்ணீர் தெளித்து உரசி அதனை எடுத்து மூக்கிலும் தலையிலும் நெற்றி பகுதியிலும் தடவ தலைவலி போகும். தாங்க முடியாத வலி மறைய ஜாதிக்காய் பொடியை சிறிது ஒயினில் கலந்து அதிக வலியுள்ள இடங்களில் தடவி வர அதிக வலி குறையும். சிறிது ஜாதிக்காய் பொடியை சரும நோய் பாதிக்கப்பட்ட இடங்களில் தண்ணீரில் கலந்து தடவ சரும பாதிப்புகள் குறையும். ஓரிரு ஜாதிக்காய் பொடியை செய்து சிறிது பாட்டில் போட்டு வைத்து கொள்ளலாம். இதனை சில உணவுகளில் கலந்து சாப்பிடலாம் அல்லது தனியாகவும் சாப்பிடலாம். சரும உபாதைகளுக்கும் வலிக்கும் மேல்பூச்சாக பால், தண்ணீர் போன்றவற்றில் கலந்து பூசலாம். சிறிது, அதாவது ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடியை தண்ணீரிலோ மோரிலோ கலந்து பருக ஜீரண சக்தி சீராகும், வயிற்றுப்போக்கு நீங்கும், வயிற்று வலி போகும். அதே அளவு ஜாதிக்காய் பொடியை பாலில் கலந்து சாப்பிட ஆண்மை பெருகும், அதிக நேரம் ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். ஜாதிக்காய் ஒரு சிறந்த இயற்கை வலுவூட்டி, உற்சாகத்தையும் வேகத்தையும் தரக்கூடியது. இருப்பினும் இரத்த கொதிப்பு மற்றும் இதய நோய் உடையவர்கள் இதனை உபயோகிக்காமல் இருப்பது நல்லது. நன்றி.